இவன் சங்கர்ராமனோட ஆள். இவன் என்ன கொல்லதான் வந்தான். யஷ்பால் சார் அவனை அடிச்சு போட்டு என்ன காப்பாத்துனாரு.
நிஜமாவா? ஏய், அடி வாங்கணுமா? இவனையும் ஜீப்ல ஏத்து.
ஸ்ருதி, நீ இதுலலாம் தலையிட வேண்டாம். போ, போய் உன் படிப்புல கவனம் செலுத்து. அப்புறம் இந்த சாவி எடுத்துக்கோ. இது லாக்கரோட சாவி. உனக்கு பணம் தேவைப்பட்டா நீ எடுத்துக்கோ. இப்ப கிளம்பு.
யஷ்பால், நீ கவலைப்படாத. நான் உன்னை வெளியே கொண்டு வர ஏதாவது ஏற்பாடு பண்றேன்.
ஃபைசான் தம்பி, இப்ப என்ன பண்ணணுமோ அதை கடவுள் தான் பண்ணுவாரு. நம்ம கண்ணு முன்னாடியே பெயில் வாங்கிட்டு அவங்க எல்லா பசங்களையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்ஸ்பெக்டர் சாரோட டேபிள் மேல ஆறு ஏழு ஸ்வீட் பாக்ஸ் வரும். நல்லா இருக்கும். அப்புறம் நமக்கு என்ன, நம்ம ஜெயில பழைய ரொட்டி சாப்பிடுற பழக்கமும் வந்துடும்.
அட தம்பி, உன்னை பார்த்து பரிதாபப்படுறதா இல்ல திட்டுறதான்னு தெரியல. நீ ஒரு சாதாரண டீ கடைக்காரன். நீ அப்போ டீ கடைக்கார மாதிரி தான் நடந்துக்கணும். உன் தகுதிய பாரு, அந்த ரவுடியோட தகுதியவும் பாரு.
எனக்கு முதல்லயே தெரிஞ்சிருச்சு இன்ஸ்பெக்டர். ஆனா நீங்க சொன்னப்பதான் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. எப்படியும் இது உங்க வேலை விஷயம், நான் புரிஞ்சுக்கிறேன். பாவம், நீங்க என்ன செய்வீங்க?
என்னடா சொன்ன நீ? நீ பெரிய புத்திசாலி நினைச்சிட்டு இருக்கியா? இன்னையில இருந்து உன்னோட பத்து வருஷ பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை கட் பண்ணியாச்சு, புரிஞ்சுதா?
இன்ஸ்பெக்டர் காம்ப்ளே, ஜெய்ஹிந்த். சார், சார், நீங்க யஷ்பால் எங்க?
சார், நீங்க இந்த தருதலைய பத்தியா பேசுறீங்க?
இவன் அதே யஷ்பால் தானே, அதே டீ கடைக்காரன்?
ஆமா சார், இவன் தான் மினிஸ்டர் ஆட்களோட சண்டை போட்டு அவனோட ஆட்களை அடிச்சான். இப்ப என்ன பண்றது சார்? கேஸ ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிக்கவா?
உனக்கு மூளை குழம்பி போச்சா? இவனை உடனே விடுதலை பண்ணு.
இரண்டு நாட்களுக்கு முன் இரவு நேரம். சென்னை நகரத்தின் விளக்குகள் மெதுவாக அணைந்து கொண்டிருந்தது. கடற்கரை ஓரத்திலிருந்த சின்ன சின்ன கடைகளையும் அடைக்கும் நேரமானது. அதில் ஒன்று யஷ்பாலின் கடை.
அட டீக்கார தம்பி, தம்பி எனக்கு ஒரு மசாலா டீ கொடுப்பா.
அண்ணா, ரொம்ப சாரி, இப்போ கடையை மூடிட்டேன். டீயும் தீந்து போச்சு. நீங்க காசு வச்சுக்கோங்க. காலையில வாங்கண்ணே, நான் உங்களுக்கு நல்ல மசாலா ஏலக்காய் போட்ட டீ தரேன்.
ஆனா தம்பி, எனக்கு இப்பதான் டீ குடிக்கணும் போல இருக்கு. நீ என்ன காலையில வர சொல்ற?
சரி, அப்போ ஒன்று செய்யலாம். நம்ம வீடு பக்கத்துல தான் இருக்கு. என் பைக்கும் இங்கே தான் இருக்கு. நான் என் வீட்டில் போய் ஒரு கப் டீ தரேன்.
இல்ல இல்ல, நான் அப்புறமா குடிக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, தயங்காதீங்க, வாங்க, நான் டீ தரேன். நம்ம வீடு இங்க பக்கத்துல தான் இருக்கு, கடற்கரை பக்கத்துல.
கடற்கரை பக்கத்துலயா?
ஆமாமா, கடற்கரையில பக்கத்துல தான். சீ ஃபேசிங்ல நம்ம வீடு கடலுக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்கு. ஜன்னலை திறந்தா கடலை பார்க்கலாம்.
நீங்க டீ குடிக்கிறதோட வேற எதையும் குடிக்கலையே.
இல்ல இல்ல, நான் நிஜமா சொல்றேன், என் மேல சத்தியமா சொல்றேன், நான் பொய் சொல்லல. இங்கேயே தான். நம்ம இன்னும் கொஞ்ச தூரம் போனா அங்க குடிசைகள் தெரியும். அதுல ஒண்ணு என் வீடு.
குடிசையா? ஆமா, நீ நல்லா ஜோக் பண்ற. இன்னொரு நாள் போலாம், சரியா?
சரிண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா.
இவர்தான் ஃபைசான் மியான். இவரது வடப்பாவ் கடையில் வியாபாரம் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருந்தது.
நீ அவரை நல்லா சமாளிச்ச, இல்லைனா அவர் இன்னைக்கு ராத்திரி உன்னை டார்ச்சர் பண்ணிருப்பாரு.
அப்படி இல்ல, நம்ம கடைக்கு மக்கள் அவ்வளோ நம்பிக்கையோட டீ குடிக்க வராங்க. நம்ம அவங்கள நல்லா கவனிச்சுக்க வேண்டாமா?
சரிதான். சரி யஷ்பால், எனக்கு ஒரு டிப்ஸ் கொடு. இன்னைக்கு பிசினஸ் நல்லாவே போல.
பாரு தம்பி, வியாபாரம் சூப்பரா போகணும்னா புது உலகத்தோட டேஸ்ட்டை புரிஞ்சுக்கணும், வெரைட்டியை புரிஞ்சுக்கணும். அப்புறம் என்ன, வியாபாரம் தானா நடக்க ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுதா?
அட யஷ்பால், நீ சத்தியமா டயலாக் எல்லாம் மாசா பேசுறப்பா.
இது டயலாக் இல்ல, இது பிசினஸ். புரிஞ்சுதா?
அப்புறம் ஏன் டீ வித்துட்டு இருக்க? அங்க போ, அதுக்கு என்ன பேரு? Film line. நீ நல்லா பேசுற, பார்க்கவும் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்க.
ஆமா ஆமா, என் மாமா பாலிவுட்ல உட்காந்துருக்காரு. எனக்காக காசு போட்டு என்னை ஹீரோ ஆக்குவார். இப்ப நீ வீட்டுக்கு போ, உன் மனைவி உனக்காக காத்துட்டு இருப்பா. போ.
சரி சரி, நாளைக்கு வந்து மீதிய சொல்லு.
வாழ்க்கையில் பெரிய ஆசைகள் இல்லை என்றாலும் யஷ்பால் தன்னுடைய சாதாரண வருமானத்தில் மகிழ்ச்சியாக இருந்தான். அவன் இந்த உலகத்திற்கு முன் ஒரு நல்ல நேர்மையான மனிதனாக இருக்க முயற்சி செய்தான். மழை வந்துச்சுன்னா நம்ம காசெல்லாம் காலியாயிரும். நம்ம இன்னைக்கு கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் வீணா போயிரும். திடீரென்று யஷ்பால் சாலையோரம் ஒரு பெண் மயக்கத்தில் படுத்திருப்பதைக் கண்டான். இவ யாரு? இங்க வெள்ளை ட்ரெஸ்ல படுத்திருக்கா? பேய் பிசாசா இருக்கக்கூடாது கடவுளே. எக்ஸ்கியூஸ் மீ, ஏ பொண்ணு, ஏன் எழுந்திருக்க மாட்டேங்கிறா? எவ்வளவு அழகான பொண்ணு, எவ்வளவு விலையுயர்ந்த ட்ரெஸ் போட்டிருக்கா. இவ ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி தெரியுது. மூச்சு விடுறா, நாடி துடிப்பும் இருக்கு. அட கடவுளே, கெட்ட வாடை கூட வருது. சத்தியமா சொல்றேன், எவ்வளவுதான் குடிச்சிருக்காளோ தெரியல. யாராவது இவ கூட என்ன பார்த்தா கடவுளே, சத்தியமா நான் மாட்டிக்குவேன். இப்படி ராத்திரி தனியா அவளை விட்டுட்டு போகவும் முடியாது. என்னடா தம்பி செய்யறது? இல்ல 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 இல்ல, என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. யஷ்பாலுக்கு இப்படி ஒரு அழகான பொண்ணை இப்படி ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தனியாக விட மனமில்லை. அதனால் அவளை வீட்டுக்கு அழைத்துச் செல்வதுதான் சரி என்று நினைத்தான். இந்த இரவுதான் யஷ்பாலின் வாழ்க்கையின் திருப்புமுனை என்றே கூறலாம். என்ன செய்யறது? ஜாக்கெட்டை கழட்டிடலாமா? யாஷ் ஜாக்கெட்டை கழற்றி மயக்கமான பொண்ணை கட்டிலில் படுக்க வைத்தான். அவளுக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசுதான் இருக்கும். அந்த பெண் போட்டிருந்த விலையுயர்ந்த பர்ஃபியூமின் வாசனை அந்த ரூம் முழுவதும் பரவியிருந்தது. அது அவனுடைய ஆறு மாத சம்பாத்தியத்தை விட அதிக விலையாக இருக்கும் போலிருந்தது. இவ்வளவு பெரிய குடும்பத்து பொண்ணுக்கு என்ன ஜாலியோ! குடிச்சிட்டு எங்க வேணாலும் விழுந்துருவாங்க. மயக்கம் போட்டு தான் யாருனே தெரியாத அளவுக்கு கண்ட இடத்துல கிடப்பாங்க. அந்த பொண்ணை வீட்டிற்கு மட்டும் அழைத்து வராமல் இருந்திருந்தால் அந்த ஆள் அரவமற்ற இடத்தில் அவள் வேறு யாரிடமாவது சிக்கி சின்ன பின்னமாகி இருப்பாள் என்று நினைத்தான் யஷ்பால்.
ஐயோ, நம்ம ட்ரெஸ்ஸும் நனைஞ்சு போச்சு. நாமளும் மாத்திக்கலாம். இவளால ரூமே ஜொலிக்குது. இப்ப இவளை எப்படி வீட்டுக்கு அனுப்புறது? என்கிட்ட போனோ ஐடியோ இல்ல. அப்புறம் இவ இவ்வளவு குடிச்சிருக்கா, அடுத்த பத்து மணி நேரத்துக்கு எழுந்திருக்க மாட்டா. இவளோட துணியும் நனைஞ்சு போச்சு. நான் மாத்தலனா அவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். கடவுளே, என்னை ஏன் இப்படி ஒரு சங்கடத்துல மாட்டி விட்ட? அடடா, இவளோட துணியை எப்படி மாத்துறது? ஆனா மாத்தியே ஆகணும். மாத்தலனா காலையில உயிரோட இருப்பாளானே தெரியாது. நான் இவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும். அவ உயிரோட இருந்தா தானே நாம தப்பிப்போம். யஷ் அந்த பெண்ணின் உடையை மாற்றுவதை யாரும் பார்த்துவிடக்கூடாது என்று பயந்தான். ஏனென்றால் யாராவது அவனை பார்த்துவிட்டால் யஷ் அசிங்கப்பட்டு தன்னுடைய டீக்கடையை மூடிவிட்டு கிராமத்திற்கு திரும்பச் செல்ல வேண்டியதாக இருக்கும். கடவுளே, நான் நல்லா மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். யஷ் அந்த கார்டில் என்ன பார்த்தான்? அவனுக்கு ஏன் அவ்வளவு அதிர்ச்சி? ராத்திரி ரெண்டரை மணிக்கு யார் கதவு தட்டுறது? யஷ்பாலின் டென்ஷன் அதிகமானது. தெரியாத பெண்ணுடன் யாராவது அவனை பார்த்து விட்டால் பிரச்சனையாக விடும் என்று பயந்தான்.
யஷ்பால் சார்,
அடடா, இந்த ஸ்ருதி நடுராத்திரில எதுக்கு இங்க வந்தா? அவளுக்கு ஒரு வேளை இந்த ரூம்ல நம்ம கூட ஒரு பொண்ணு இருக்கான்னு தெரிஞ்சு போச்சுன்னா கடவுளே, நமக்கு அசிங்கமா போயிடும்.
தூங்கிட்டீங்களா சார்?
வெளியே நின்று கொண்டிருந்தவள் அவனது பக்கத்து வீட்டுக்கார பெண் மற்றும் அவனுடைய நல்ல தோழி. என்னாச்சுமா? நான் உள்ள துணி மாத்திட்டு இருந்தேன். நீ நல்லா இருக்கியா? ராத்திரி ரெண்டரை மணி ஆச்சு.
அட இல்ல இல்ல சார், எல்லாம் நல்லாதான் இருக்கு. இன்னைக்கு கிளைமேட் சரியில்ல, அதான் நீங்க திரும்பி வந்தீங்களா இல்லையான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
நல்லா படிச்சிட்டு இருக்கியா? உன் டியூஷன் ஃபீஸ் எல்லாம் கட்டியாச்சா? எல்லாம் சரியா தானே போயிட்டு இருக்கு?
இல்ல இல்ல, நான் ஃபீஸ் பத்தியெல்லாம் எதுவும் சொல்ல வரல.
சரி சரி, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கியூட்டி கியூட்டி, போ போ போய் தூங்கு. எல்லாம் நல்லா தான் இருக்கு. Good night.
நீங்க வர வர இன்டர்நெட்ல புதுசு புதுசா வார்த்தைகளை கத்துக்கிட்டு என்னென்னவோ சொல்றீங்க. Good night.
Good night. கடவுளே கடவுளே, நீ என் வாழ்க்கையில வந்து எனக்கு பெரிய தொந்தரவு கொடுத்துட்டு இருக்க.
இந்த டிசைனர் துணியை எப்படி கட்டுறது எப்படி கட்டுறதுன்னு தெரியல. எனக்கு எதுவுமே புரியல. கடவுளே, எனக்கு ஒரு வழிகாட்டு. Hey madam, hello. அந்த பெண்ணுக்கு உடை மாற்றுவதற்கு யஷ் மிகவும் பயந்தான். ஆனால் மறுபுறம் அந்த பெண்ணுக்கு குளிரால் இருமல் வர ஆரம்பித்தது. யஷ் தனது ரூமில் லைட் வெளிச்சத்தை குறைத்துவிட்டு தனது கண்களை மூடிக்கொண்டு எப்படியோ அந்த பெண்ணுக்கு ஆடைகளை மாற்றிவிட்டான். அடராமா, இந்த பொண்ணு காலையில எழுந்திருக்கும் போது ஒரு தெரியாத மனுஷனை பக்கத்துல பார்த்தா ஐயோ கடவுளே, அப்புறம் அதிர்ச்சியாகி பெரிய பிரச்சனை பண்ணிடுவா. கடவுளுக்கு எல்லாம் தெரியும். நம்ம எல்லாம் சுத்தமான மனசுக்காரங்க. அதனால அவர் நம்மளை எந்த பிரச்சனையும் சந்திக்க விட மாட்டாரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு. கடவுளே, ஒருவேளை இந்த நல்ல காரியத்துக்காக மேடம் நமக்கு ஒரு பரிசு கொடுப்பாங்க. பரிசா நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாங்க, நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அதுவும் கூட நடக்கலாம். யஷின் பார்வை அந்த கார்டின் மீது பட்டதும் அந்த கார்டு சாதாரண கார்டு இல்லை என்று யஷ் புரிந்து கொண்டான். நூறு கோடிக்கு மேல் பேங்க் பேலன்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரி கார்டுகள் கிடைக்கும் என்று இன்டர்நெட்டில் படித்திருந்தான். கியாரா அகர்வால். அந்த பெயரை படித்ததும் இந்த பெண் யார் என்று யஷுக்கு புரிந்தது. சென்னையில் உள்ள டாப் கம்பெனிகளில் ஒன்று அகர்வால் குரூப். மேலும் இந்த பெண் மிகப்பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவர். ஐயோ கடவுளே, எனக்கு என்ன ஆகுமோ? இந்த மேடம் முன்னாடி நம்ம சின்ன கொசு மாதிரி. அப்படி இருக்கும்போது இவங்களை கல்யாணம் பண்ற கனவுலாம் கண்டுட்டு இருக்கேன். யஷ்பால் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அப்போது அவனுக்கு தெரியவில்லை எங்கேயோ அவளை நோக்கி அவன் ஈர்க்கப்பட்டுக் கொண்டிருந்தான் என்பது. அடுத்த நாள் காலையில் யஷ் எழுந்திருக்கும் போது கியாரா அவன் பக்கத்தில் இருந்தாள். அவளது கை யஷின் மார்பின் மேல் இருந்தது. யஷ் கையை நகர்த்திக் கொண்டான். உண்மையை சொல்ல வேண்டுமெனில் இதுவரையில் யஷின் அருகில் எந்த பெண்ணும் இவ்வளவு நெருக்கமாக வந்ததில்லை. அடடா, இந்த அட்மாஸ்பியர் சொர்க்கம் மாதிரி இருக்கு. ஐயோ கடவுளே, மணி பத்தாயிடுச்சு. இன்னைக்கு பிசினஸ் முடிஞ்சு போச்சு.
கியாராவின் குரலை கேட்டு யஷின் முகம் சிவந்து போனது. கியாராவின் முகத்தை பார்த்ததும் கியாரா அவனை தவறாக புரிந்து கொண்டாள் என்பதை அறிந்து கொண்டான் யஷ். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உண்மை இல்ல. உங்களுக்கு புரியுதா?
நீ யாரு? நீ யாருன்னு கேட்டேன்.
அமைதியா இருங்க. நான் யாருன்னு சொல்றேன். நான் எல்லாத்தையும் சொல்றேன். அட, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க மேடம், அமைதியா இருங்க. நீங்க நேத்து ராத்திரி எவ்வளவு குடிச்சிருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நேத்து ராத்திரி நீங்க கடற்கரையில படுத்திருந்தீங்க. நீங்க எவ்வளவு குடிச்சிருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. புயலும் மழையும் இருந்துச்சு. இருந்தாலும் உங்களை என்னால எழுப்ப முடியல. உங்களுக்கு புரியுதா? கடவுள் என்ன உங்ககிட்ட அனுப்பி வச்சதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன். இல்லனா கடவுளுக்கு தான் தெரியும் நேத்து என்ன நடந்திருக்கோன்னு. உங்களுக்கு புரியுதா?
பீச்?
ஆமா, இங்க இங்க தான் பாத்ரூம் இருக்கு. இங்க தான் இருக்கு. எங்க போறீங்க? இங்க தான் பாத்ரூம் இருக்கு. நீங்க போகணுமா? உங்க ஹில்ஸை எடுத்துக்கோங்க. அந்த பெண் அழுது கொண்டே எதுவும் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டாள். அது யஷுக்கு வருத்தத்தை கொடுத்தது. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு நன்றி சொல்ல கூட தெரியல. நன்றி சொல்றதை விட அகர்வால் சாரோட பொண்ணு நம்ம மேல கேஸ் போட்டா என்ன ஆகும்? மாமியார் வீட்டுல போய் சோறு தண்ணி இல்லாம கிடக்க வேண்டியதுதான். சாயங்காலமானதால் யஷின் கடை கூட்டமாக இருந்தது. யஷ் டீ போட்டுக் கொடுப்பதில் பிஸியாக இருந்தான். ஆனால் அவன் சிந்தனை முழுவதும் நேற்று இரவு மற்றும் இன்று காலையில் நடந்த விஷயங்களில் மட்டுமே இருந்தது. அவனால் அந்த நிகழ்வுகளை மறக்கவே முடியவில்லை.
ஐயோ! யஷ்பால் சார், இங்க பாருங்க. ஐநூறு ரூபா இருக்கு. ஆன்லைன்லயும் வொர்க் ஆக மாட்டேங்குது.
அதற்கு யஷ் பதில் ஏதும் சொல்லவில்லை. அவன் கை டீயை கலக்கிக் கொண்டே இருந்தது. ஆனால் அவன் நினைவுகள் வேறெங்கோ இருந்தது.
யஷ்பால் சார், யஷ்பால் சார், எந்த உலகத்துல இருக்கீங்க?
ஆமா, நான் இங்கதான் இருக்கேன். சொல்லு சொல்லு, நான் இங்கதான் இருக்கேன்.
இவங்க பத்து ரூபாய் சிப்ஸ் வாங்கிட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு கொடுத்திருக்காங்க. என்கிட்ட சில்லற இல்ல. இப்போ என்ன பண்றது?
அட, அவங்களுக்கு சில்லறை கொடு. இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுற? சில்லறையை கொடு.
Thank you.
இத சொல்லிட்டு நீ வேற எங்க போக போற?
யஷ்பால் சார், காலையில இருந்து உங்களுக்கு என்ன ஆச்சு? எதையோ தொலைச்ச மாதிரி இருக்கீங்க.
இல்ல ஸ்ருதி, நான் தொலைஞ்சு போகல. நான் இங்கதான் இருக்கேன். நான் உனக்கு ஒன்று சொல்லணும்னு இருந்தேன். அடுத்த மாசம் உனக்கு எக்ஸாம் வருதுல்ல? உன் படிப்புல கவனம் செலுத்து. இனி நீ இங்க வர வேண்டாம், கிளம்பு இங்கிருந்து. உன் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் திரும்பி வராத. நீ திரும்பி வரக்கூடாது, புரிஞ்சுதா?
இல்ல சார், ஒரு பிரச்சனையும் இல்ல. No problem.
அட, நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, நீ போ, உன்னோட ஃபியூச்சரை கவனி, படி. இங்க எல்லாத்தையும் நான் சமாளிச்சுக்குவேன்.
ஸ்ருதியின் எக்ஸாமுக்கு சில நாட்கள் மட்டுமே இருந்தது. அவளது வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் பற்றி கவனம் செலுத்த வேண்டும் என்று யஷ் நினைத்தான். அதே சமயத்தில் அதிகமான கஸ்டமர்கள் வரத் தொடங்கினர். பின்னர் அவர்கள் இருவரும் வேலையில் பிஸியாக இருந்தனர். அப்போது ஐந்தாறு வாட்ட சாட்டமான ஆட்கள் அந்த இடத்திற்கு வந்தனர். அவர்கள்தான் அந்த ஏரியாவின் ரவுடிகள். இப்போது அவர்கள் அங்கிருந்த கடைக்காரர்களிடம் மாமூல் வசூல் செய்து கொண்டிருந்தனர்.
என்ன தம்பி, எனக்கு வர வேண்டிய பணத்தை கொடுக்க மறந்துட்டியா? அடி வாங்கணுமா?
என்ன பதில் சொல்றது? மறுபடியும் வந்துட்டாங்க வேடிக்கை காட்ட.
இல்ல இல்ல சங்கிராம் சார், ஆனா நான் ஏன் போய் சொல்லணும்? என்னோட பாக்கெட்ல ஒண்ணுமே இல்ல. நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அடுத்த தடவை ஃபுல் அமௌண்ட்டையும் கண்டிப்பா கொடுத்துருவேன்.
என்னடா என்ன முட்டாளாக்க பாக்குறியா? எனக்கு என் பணம் இப்பவே இந்த நிமிஷமே வந்தாகணும். இந்த நிமிஷம் இல்லனா உன் கடையை அடிச்சு நொறுக்கிடுவேன். புரிஞ்சதா?
நான் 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 ஏதாவது செய்யறேன்.
இல்ல. ஏய், உடடா உடடா.
சங்கிராம் சார், இப்படி எல்லாம் பண்ணாதீங்க.
எத்தனை நாளைக்கு தான் இந்த பதிலையே சொல்லிட்டு இருப்ப? எப்ப பண்ணுவ?
விட்டுருங்கண்ணா.
இவங்களுக்கெல்லாம் வாயால பேசக்கூடாது, கையால தான் நிறைய கொடுக்கணும்.
வேண்டாம் வேண்டாம் Sangram sir.
Yashpal sir, Yashpal sir.
நான் நல்லா இருக்கேன் ஸ்ருதி, நீ வீட்டுக்கு போ.
இல்ல சார், உங்கள இந்த நிலைமையில விட்டுட்டு போக முடியாது.
நான் நல்லா இருக்கேன்னு சொன்னேன், வீட்டுக்கு போ. நான் இங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
உன் தகுதிய மறந்துட்டியா? எவ்வளவு தைரியம் உனக்கு! உன் கடையும் அடிச்சு உடைச்சிருவேன், உன்னையும்.
இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. இங்க இருந்து அமைதியா போ. நீ உன் மாமூல தானே வாங்க வந்திருக்க, வாங்கிட்டு கிளம்பு. சட்டத்தை உன் கையில எடுக்காத சங்கராம்.
சாதாரண டீ கடைக்காரன் நீ ரூல்ஸ பத்தி என்கிட்டயே பேசுறியா? அப்ப நான் சொல்றத கேளு. அப்புறம் இதையும் உன் மண்டையில ஏத்திக்கோ. இங்க சட்டத்தை நான் தான் உருவாக்குவேன், அத நானே பிரேக் பண்ணுவேன். அப்புறம் நான் சொல்றத கேளு. நான் சொல்றத காத திறந்து கேளு. இங்க இருக்கிற எல்லாரும் கேட்டுக்கங்க. இன்னிலிருந்து ரெண்டு மடங்கு மாமூல் அதிகமா கொடுக்கணும். புரிஞ்சதா இல்லையா?
பாரு சங்கராம், ஒழுங்கா கிளம்பிரு.
போங்க, போய் உடைங்க.
ஸ்ருதி, ஸ்ருதி ஓடுங்கிறது. ஸ்ருதி ஓடுங்கிறது. ஸ்ருதி ஓடுங்கிறது, ஓடிடு.
சங்கராம், அவளை விடுன்னு சொல்றேன். இல்லனா இந்த ஏரியால இருந்து நீ சிங்கிள் பீஸா வெளியே போக மாட்ட. புரிஞ்சுதா?
நான் அவளை விட்டுடவா? இதோ விட்டுட்டேன். நீ என்ன ஒரு சிங்கிள் பீஸா அனுப்புவியா? நீ என்ன இந்த சங்கிராமைய ஒரு சிங்கிள் பீஸா அனுப்புவியா?
சங்கராம், சங்கராம், நான் நான் கெஞ்சி கேட்கிறேன், இந்த மாதிரிலாம் பண்ணாத. அவளை விட்டுடு. நான் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், சாரி சொல்றேன். நான் உங்க எல்லாருக்கும் சாரி சொல்றேன். ப்ளீஸ் அவளை விட்டுடு.
அட, போலீஸ்காரங்களே வந்துட்டாங்க.
ஏய், எல்லாரும் அவங்க அவங்க இடத்துல ஒழுங்கா நில்லுங்க.
சார் சார் நான் தான் உங்களை கூப்பிட்டேன் சார். இவன் தான் சங்கிராம். இவன் இந்த ஏரியாவோட ரவுடி. இவன் எங்க கிட்ட காசு கேட்டு வந்தான் சார். எங்க கிட்ட காசு இல்ல, அதனால இந்த மாதிரி அநியாயம் பண்ணிட்டு இருக்கான்.
ஆமா சார், இந்த ரவுடி என்னையும் அரெஸ்ட் பண்ணான் தான்.
இன்ஸ்பெக்டர், இது எங்க விஷயம், நீங்க இன்டர்ஃபியர் ஆகாதீங்க.
ஏய், போலீஸையே மிரட்டுறியா நீ?
ஏ இன்ஸ்பெக்டர், உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா நான் யாரோட ஆளுன்னு? நீ சஸ்பெண்ட் ஆகணுமா?
நீ ஒரு லோக்கல் அரசியல்வாதின்னு எனக்கு தெரியும். ஆனா எலெக்ஷன் வரப்போகுதுல்ல, இப்போ உன் அப்பன் கூட உன்னை காப்பாத்த வரமாட்டான். ஏய், அவனை கூட்டிட்டு போ.
நீ பெரிய தப்பு பண்ற, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு?
சார், நான் தான் உங்களை கூப்பிட்டேன்.
நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருங்க, எஃப்ஐஆர் போடணும். அப்புறம் அவனை அடிச்சது யாரு?
இவனா? இவன் சங்கர்ராமனோட ஆள். இவன் என்ன கொல்லதான் வந்தான். யஷ்பால் சார் அவனை அடிச்சு போட்டு என்ன காப்பாத்துனாரு.
நிஜமாவா? ஏய், அடி வாங்கணுமா? இவனையும் ஜீப்ல ஏத்து.
இல்ல சார், இவர் என் உயிரை காப்பாத்ததான் இதையெல்லாம் பண்ணாரு. அவர் அரெஸ்ட் பண்ணாதீங்க சார்.
ஸ்ருதி, கவலைப்படாத. நம்ம எந்த தப்பும் செய்யலனா நமக்கு எதுவும் ஆகாது.
அப்புறம் இவனுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க.
சரி, என்ன செய்ய முடியும்னு பாக்குறேன். குட் ஈவினிங் இன்ஸ்பெக்டர், நான் சங்கிராம் சாரோட லாயர். நான் அவர் பெயில் எடுக்க வந்திருக்கேன்.
அப்ப ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க, நீங்க மினிஸ்டர் ஆளுன்னு.
நீங்க எப்படி வேணும்னாலும் நினைச்சுக்கோங்க. சரி, இந்தாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும். நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னோட கிளைண்ட்ஸை வெளியே விட்டுருங்க.
நான் என்னத்த சொல்றது, சிஸ்டமே சரியில்லை. இதை வாங்கிக்கோங்க. இதோ. ஏய் வினோத், சங்கர் ராமையா அவனோட ஆட்களையும் ரிலீஸ் பண்ணு.
இன்ஸ்பெக்டர், என்ன இதெல்லாம்?
மேடம், இதுதான் சிஸ்டம். நாம என்ன செய்ய முடியும்? எப்படியும் ரொம்ப நேரம் ஆச்சு, நீங்க வீட்டுக்கு போங்க.
இன்ஸ்பெக்டர், ஆனா தயவு செஞ்சு யஷ்பால் சாரை விட்டுடுங்க. அவர் எனக்கு உதவி பண்ணாரு.
பாருங்க மேடம், அவன் அடிச்ச ரவுடி இன்னும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கான். அவன் மேல புகார் வரலன்னா அவனை விட்டுடுவோம். நீங்க டென்ஷன் ஆகாம வீட்டுக்கு போங்க.
ஸ்ருதி, நீ இதுலலாம் தலையிட வேண்டாம். போ, போய் உன் படிப்புல கவனம் செலுத்து. அப்புறம் இந்த சாவி எடுத்துக்கோ. இது லாக்கரோட சாவி. உனக்கு பணம் தேவைப்பட்டா நீ எடுத்துக்கோ. இப்ப கிளம்பு.
யஷ்பால், நீ கவலைப்படாத. நான் உன்னை வெளியே கொண்டு வர ஏதாவது ஏற்பாடு பண்றேன்.
ஃபைசான் தம்பி, இப்ப என்ன பண்ணணுமோ அதை கடவுள் தான் பண்ணுவார். நம்ம கண்ணு முன்னாடியே பெயில் வாங்கிட்டு அவங்க எல்லா பசங்களையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்ஸ்பெக்டர் சாரோட டேபிள் மேல ஆறு ஏழு ஸ்வீட் பாக்ஸ் வரும். நல்லா இருக்கும். அப்புறம் நமக்கு என்ன, நம்ம ஜெயில பழைய ரொட்டி சாப்பிடுற பழக்கமும் வந்துடும்.
யஷ்பால், ஏன் உளறிட்டு இருக்க? நான் உனக்காக ஏதாவது செய்வேன்னு சொன்னல.
சரி தம்பி, மறுபடியும் சந்திக்கலாம். கிளம்புங்க. உன் பேர் என்ன?
என் பேரு யஷ்பால்.
யஷ்பால். நீ எங்கேருந்து வர?
எங்கிருந்து வந்தா என்ன சார், என்ன பெரிய வித்தியாசம் இருக்க போகுது? நான் மும்பையில இருந்து வரேன்.
என்னடா உனக்கு சந்தோஷமா? சும்மா மாமூல் கொடுத்துட்டு போயிருந்தா மேட்ரு முடிஞ்சு போயிருக்கும் இல்லையா? ஆனா இப்போ அவனும் அவனோட மந்திரியும் உனக்கு எதிராக என்னென்ன கேஸ் போடுவாங்கன்னு தெரியல.
எப்படி சார் கேஸ் போடுவார்? என்ன இது டார்க் சிட்டியா? எங்க செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் அடிச்சேன், சும்மாலாம் அடிக்கல.
அட தம்பி, உன்னை பார்த்து பரிதாபப்படுறதா இல்ல திட்டுறதான்னு தெரியல. நீ ஒரு சாதாரண டீ கடைக்காரன். நீ அப்போ டீ கடைக்கார மாதிரி தான் நடந்துக்கணும். உன் தகுதியை பாரு, அந்த ரவுடியோட தகுதியவும் பாரு.
எனக்கு முதல்லயே தெரிஞ்சிருச்சு இன்ஸ்பெக்டர். ஆனா நீங்க சொன்னப்பதான் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. எப்படியும் இது உங்க வேலை விஷயம், நான் புரிஞ்சுக்கிறேன். பாவம், நீங்க என்ன செய்வீங்க?
என்னடா சொன்ன நீ? நீ பெரிய புத்திசாலி நினைச்சிட்டு இருக்கியா? இன்னையில இருந்து உன்னோட பத்து வருஷ பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை கட் பண்ணியாச்சு, புரிஞ்சுதா?
இன்ஸ்பெக்டர் காம்ப்ளே, ஜெய்ஹிந்த். சார், சார் நீங்க யஷ்பால் எங்க?
சார், நீங்க இந்த தருதலைய பத்தியா பேசுறீங்க?
இவன் அதே யஷ்பால் தானே, அதே டீ கடைக்காரன்?
ஆமா சார், இவன் தான் மினிஸ்டர் ஆட்களோட சண்டை போட்டு அவனோட ஆட்களை அடிச்சான். இப்ப என்ன பண்றது சார்? கேஸ ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிக்கவா?
உனக்கு மூளை குழம்பி போச்சா? இவனை உடனே விடுதலை பண்ணு.
But sir.
நான் சொன்னல, இப்பவே இங்கேயே மேலிடத்துல இருந்து ஆர்டர் வந்திருக்கு.
இன்ஸ்பெக்டர் காம்ப்ளே அதிர்ச்சி அடைந்தார். போலீஸ் கமிஷனர் ஏன் யஷை காப்பாத்த வந்தார்? இது மினிஸ்டரோட தந்திரமா, இல்லை சங்காராமின் சதியா? யஷ் நிஜமா ஒரு சாதாரண டீ கடைக்காரனா, இல்லை அவனுக்கென்று ஒரு தனி அடையாளம் இருந்ததா? யஷ்பாலை காப்பாற்றியது யார்?